சார் மெய்யப்பன் ராமசாமி, நான் உங்கள்கிட்ட தான் பேசுகிறது தான் சரியாக இருக்கு. ஒரு வழக்கறிஞர், இதில் என்ன எல்லை மீறல் இருக்கிறது? உரிமை மீறல் பறிக்கப்பட்டிருக்கிறதா? ஒருத்தருக்கு ஒருத்தர் இப்படி கடந்த ஆண்டு இந்த ஆண்டு இப்படியே பேசுவது ஒரு சாவரின் ஜனநாயகத்திற்கு ஒரு பார்ப்பதற்கு அசிங்கமாக இருக்கிறது. ஒரு கேள்வி வைக்கிறேன், எப்படி பார்க்கிறீர்கள்?
இரண்டு பாகங்களாக பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஒன்று சட்டப்பூர்வமாக என்ன அப்படின்னு, இரண்டாவது மக்களின் தேவைக்கு ஏற்ப அரசு எவ்வாறு நடந்து கொள்கிறது அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. நம்ம வந்து இந்த ஆளுநரோட உரை அப்படின்றது எங்க இருந்து வருதுன்னு பார்த்தோம்னா, அரசமைப்பு சட்டம் ஆர்டிகல் ஒன் செவன்டி சிக்ஸ்ல இருந்து வருது. அது வந்து மேண்டேட்டரியாக ஒவ்வொரு செஷன் தொடங்கும் போதும், அதுக்கப்புறம் ஆண்டில் முதல் முறையாக செஷன் நடக்கும் போதும் ஆளுநரோட உரையோட ஆரம்பிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அதுவும் அது வந்து ஆப்ஷனலான்னு கேட்டா இல்லை, ஏன்னா அதை பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை வந்து ஷால் கமெண்ட்ஸ் அப்படின்றது இருக்கு. ஸோ ஷால்ன்ற போது மேண்டேட்டரியாக ஆளுநரின் உரை இருக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அந்த ஆளுநரின் உரை எதை பற்றி இருக்க வேண்டும் அப்படின்ற வார்த்தை பயன்பாடு பார்த்தோம் அப்படின்னா, houses assemble together and inform the legislature of the causes of its summons அப்படின்ற ஒரு வார்த்தை பயன்பாடு.
ம்
அதாவது லெஜிஸ்லேச்சருக்கு நம்ம பயன்படுத்த, அதாவது நம்ம சட்டசபைக்கு தெரியப்படுத்த வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, இந்த சமன்ஸ் இந்த முறை வந்திருக்கும் போது எதை பற்றி பேச போகிறோம், எதை பற்றி கலந்து உரையாட போகிறோம், எதை பற்ற நிர்ணயங்கள் இந்த அமர்வு வந்து நிர்ணயிக்க போகிறது அப்படின்றத பத்தி, அதான் அந்த காசஸ் ஆஃப் it summons. இதற்கான அர்த்தம் வந்து நம்ம அரசியலமைப்பு சட்டத்துல இருந்து மட்டும் எடுக்கல, நம்ம இத சம்பந்தமான டிபேட்ஸ் நடந்திருக்கு. பி ஆர் அம்பேத்கர் அவர்கள் என்ன சொன்னாங்க, கே டி ஷா என்ன சொன்னாங்க, டி டி கிருஷ்ணமாச்சாரி அவர்கள் என்ன சொன்னாங்க, அவர்களோட கலந்துரையாடல், அது பேசிஸ்ல தான் இது இன்டர்பிரிட்டேஷன் நடக்குது. அந்த காசஸ் ஆஃப் it summons அப்படின்றது இந்த அசம்பிளில என்ன டிஸ்கஸ் பண்ண போறாங்களோ அதை பத்தி மட்டும் தான் இருக்க முடியும் அப்படின்றது. இதை தாண்டி இதற்கான ஒரு தீர்ப்பும் இருக்கு. இதை வந்து ஏற்கனவே நம்ம இப்போ இல்ல நைன்டீன் சிக்ஸ்டி ஃபைவ்ல இதை வந்து நீதிமன்றத்துக்கே எடுத்துட்டு போயிருக்காங்க. அப்போ வந்து சையத் மன்னிக்கணும் சையத் அப்துல் மன்சூர் ஹபீபுல்லா அப்படின்றவர் வந்து அப்போ இது சட்டசபை உறுப்பினராக இருந்தார்.
ஆமாம்
பின்னர் அவரும் ஸ்பீக்கர் ஆகிறார். அவர் வந்து அன்னைக்கு ஸ்பீக்கர் அவர்கள் வந்து பேசும்போது அதுல வந்து கூச்சல் அமளி இருக்கு. ஸ்பீக்கர் சாரி ஆளுநர் அவர்கள் பேசுறாங்க. அப்ப அந்த ஆளுநர் அவர்கள் பேசும்போது அதை வந்து முழுக்க பேச முடியல. அதனால அந்த அமர்வு வந்து சரியே கிடையாது. ஏன்னா ஆரம்பிக்க வேண்டியது அந்த அமர்வு வந்து ஆளுநர் அவர்களின் உரைக்கு பின்னர் தான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுல நீதிமன்றம் கேட்டகாரிக்கலா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுநரோட இது என்ன அட்ரஸ் அப்படின்றது மேண்டேட்டரி, ஆனா அந்த ஆளுநரோட அட்ரஸோட கண்டென்ட் அப்படின்றது இதுதான் இருக்கணும் அப்படின்ற ரிக்குவயர்மெண்ட் கிடையாது. அந்த அட்ரஸ் வந்து இந்த காசஸ் ஆஃப் it சமன்ஸோட சேர்ந்ததாக இருக்கணும். சோ அந்த அசம்பிளில என்ன டிஸ்கஸ் பண்ண போறாங்களோ பேச பண்ண போறாங்களோ அது இன்க்ளூடடா இருக்கணுமே தவிர மற்றது என்ன கண்டென்ட்ஸோ அது அரசு கொடுத்ததாக மட்டும்தான் இருக்க வேண்டும் அப்படின்ற அவசியம் கிடையாது. அது நீங்க பிராக்டிஸ் பண்ற கஷ்டமே தவிர அது மேண்டேட்டரின்னு நம்ம சொல்ல முடியாது அப்படின்னு நீதிமன்றம் சொல்லிவிடுகிறது.
மெய்யப்பன் மெய்யப்பன் நான் எனக்கு ஒரு நீங்கள் வந்து ஒரு சிறந்த வழக்கறிஞர். நான் உங்கள்கிட்ட கேட்குறது எப்படின்னா, நமக்கு ஆர்டிக்கிள் வழங்கக்கூடிய அப்பாயின்மெண்ட் பாடிக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது, எலெக்டட் பாடிக்கு என்ன ப்ராசஸிங் ரைட்ஸ் இருக்குங்கிறதெல்லாம் நம்ம தெளிவாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் வழிவகுக்கப்பட்டிருக்கிறது. அந்த அடிப்படையில் எக்ஸிக்யூட்டிவ் பவர் Governor உக்கு என்ன, லெஜிஸ்லேட்டிவ் பவர்னா என்ன, ஜுடிஷியரி ஜுடிஷியல் பவர் என்ன, டிஸ்கிரியேட் டிஸ்கிரிஷனரி பவர், இதெல்லாம் வகைப்படுத்தப்படுகிறது. இதில் எக்ஸிக்யூட்டிவ் பவரை இதில் விட்டுருங்க, அப்புறமா ஜுடிஷியலையும் விட்டுருங்க, டிஸ்கிரிட்டரியும் விட்டுட்டு லெஜிஸ்லேட்டிவ் ப்ராசஸில் ஒரு எலெக்டட் பாடி வந்து அடுத்தடுத்து நாங்கள் என்ன செஞ்சோம், என்ன செய்ய போகிறோம், இதை வந்து கண்ணியத்துக்குரிய ஆளுநர் அவர் அப்பாயின்மெண்ட் பாடி தான். அவங்களுக்கு எப்போ ரைட்டுன்னு சொல்லியிருக்குன்னா, நீங்கள் சொன்ன அந்த டிஸ்கிரிட்டரி பவரில் have a similar power யாருக்கெல்லாம் சொன்னால் சனாதிபதிக்கும் மாநில ஆளுநருக்கும் ஒரு abnormalcy to be appear in the state ஒரு காணப்படுகின்ற நேரத்தில் சபை நடவடிக்கைகளையும் சட்டத்தையும் அவர்கள் செய்ய வேண்டும். அதை விடுத்துவிட்டு இவர் சொந்தமாக பேசுவதற்கு எந்த விதமான ஒரு வழிவகை இருப்பதாக சட்டத்தில் என்னால் காண முடியவில்லை. Have you got of any appropriate evidence? Kindly put it here.
அதனாலதான் ஆளுநர் வந்து நான் சொந்தமாக விஷயங்கள் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன்னு சொல்லல. ஆளுநர் வந்து நான் என்ன விஷயங்களை இங்க பேசக்கூடாதோ அதெல்லாமும் இதுல போட்டிருக்காங்க. ஃபேக்சுவலா தவறாக இருக்கிற விஷயங்களையும் போட்டிருக்காங்க, கான்ஸ்டிடியூஷனலா இங்க பண்ண முடியாத விஷயங்களையும் போட்டிருக்காங்க. அப்படின்றதுக்கு தான் ஆளுநர் வந்து அவங்களோட பிரஸ் பிரீஃப்ல ஒரு வார்த்தை பயன்பாடு இருக்கு. அவங்களோட வார்த்தை பயன்பாடு government's achievements and policies and ப்ரோக்ராம்ஸை பத்தி நான் பேசலாம். ஆனா அவங்க இங்க கொடுத்திருக்கிறது காசஸ் ஆஃப் it சம்மன்ஸ்ல கன்க்ளூட் பண்ணாத, அதாவது உள்ள வராத மிஸ்லீடிங் ஸ்டேட்மெண்ட்ஸ், அப்புறம் பிளேட்டட்லி பார்ட்டிசான் பொலிட்டிக்கல் வியூஸை மட்டும் சொல்லணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் தவறான விஷயம் அப்படின்னு ஆளுநர் சொல்றாரு. ஸோ அதனால இவங்களோட அச்சீவ்மெண்ட்ஸ் வந்து சரி, ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு வந்து நம்ம அந்த நாற்பத்தெட்டு பேஜ் வந்து அவங்க ஆளுநரோட உரை அப்படின்னு ஒண்ணு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து வெள்ளத்தை வந்து நாங்க வந்து சரிவர பார்த்து விட்டோம், எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம வெள்ளத்தை டீல் பண்ணிட்டோம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. நம்ம ஒண்ணும் இல்லை, நம்ம இங்க இருக்க வட தமிழ்நாட்டுல இருக்க மக்களையும் தென் தமிழ்நாட்டுல இருக்க மக்களையும் ஆஹ் மிச்சுவாங் புயல்லையும் அதற்கப்புறமா இருந்த புயல்லையும் வந்து எப்படி டீல் பண்ணாங்கன்னு கேட்டோம் அப்படின்னா நம்ம பாத்துடலாம். இல்ல நீங்க ஜெயா பிளஸ்லயே நீங்க காமிச்சிருந்தீங்க, பத்து நாளுக்கு இன்னும் அவங்க டீல் பண்ணிட்டு இருந்தாங்க.
சரி,
பத்து நாளுக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா அது சரியா டீல் பண்ணாங்களா இல்லையா, அது ஃபேக்சுவல் இஷ்யூ. அதை வந்து தவறு அப்படின்னா எதிர்கட்சிகள் வந்து கேள்வி கேட்க முடியும். அதை ஆளுநர் கேட்கல. ஆளுநர் கேட்கறது சில விஷயங்கள். இப்போ நம்ம வந்து சிஏஏ பத்தின சட்டத்தை பத்தி இங்க வந்து உரையாடுவாங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. சிஏஏ சட்டம் வந்து சிட்டிசன்ஷிப் ஆக்ட்ல இருக்கிற அமெண்ட்மெண்ட், அது வந்து பாராளுமன்றத்துக்குள்ள சென்ட்ரல் லெஜிஸ்லேஷனுக்குள்ள வருது. அது ஸ்டேட் லிஸ்ட்லயும் கிடையாது, கன்கரண்ட் லிஸ்ட்லயும் கிடையாது.
ஓகே
அதை எப்படி லெஜிஸ்லேச்சர்ல டிஸ்கஸ் பண்ண முடியும்? அது சட்டத்துக்கு முரண்பானது. இது கான்ஸ்டிடியூஷனலி தப்பு. இரண்டாவது விஷயம், அவங்க வந்து பிரைம் மினிஸ்டர் ரிலீஃப் ஃபண்டை பத்தி பேசணும் அப்படின்னு சொன்னாங்க. பிரைம் பிஎம் கேர்ஸ் ஃபண்டை பத்தி பேசணும் அப்படின்னா அது வந்து செப்பரேட் ட்ரஸ்ட், அந்த ட்ரஸ்டுக்கு பிரைம் மினிஸ்டர் ட்ரஸ்டி, அதை பத்தி பேசுறதுக்கு அந்த ட்ரஸ்டிஸோ யாருமே இங்க அம அமர்வுல கிடையாது. அதை வந்து எப்படி டிஸ்கஸ் பண்ண முடியும்? அது சட்டத்துக்கு முரண்பானது.
ஓகே ஓகே சரி,
இது இல்லாம அவர்கள் வந்து வேறு மாநிலங்கள் வேறு இது மத்திய அரசுகள் வந்து நிர்ணயிக்கக்கூடிய பொறுப்புகளை இங்க டிஸ்கஸ் பண்ணணும்ன்றாங்க.
ரைட்.
அது சட்டத்துக்கு முரண்பானது. அதை ஆளுநர் கேட்கிறாரு, அதை நான் கோட் பண்ண முடியாது அப்படின்னு தான். இதுல இன்னொரு விஷயம் பார்த்துடலாம், ஆளுநர் செஞ்சதுல எது சரி அப்படின்னு.
போன வருடம் இருந்த முரண்பு, அதாவது தமிழக அரசு வந்து இதெல்லாம் எங்க அட்ரஸ்ல நீங்க சொல்லணும் அப்படின்னு சொன்னாங்க.
சரி,
இதெல்லாம் நான் சொல்ல முடியாதுன்னு ஆளுநர் சொல்லிட்டு ரிமைனிங் எல்லாம் படிச்சாருன்னு நம்ம பார்த்தோம். அப்ப அந்த முரணை வந்து அவர்கள் அலைக்கழித்தார்கள். சட்டசபைக்கு முரண்பாக ப்ரொசீஜருக்கு கான்ட்ராஸ்டா அவங்க வந்து ஃபாலோ பண்ணாங்க. இப்ப அதனால ஆளுநர் என்ன செஞ்சாரு, இல்ல நான் அட்ரஸ பண்றேன், நான் திருக்குறளை சொல்றேன், எனக்கு அதுல வந்து இதுனா எனக்கு இஷ்டம் இருக்கு, நான் அதை நம்புறேன் அப்படின்னு. அதற்கப்புறம் நான் வந்து ஆள் இங்க வந்து சட்டசபையில நீங்க மக்கள் சார்ந்த விஷயங்களை வந்து நீங்க உரையாடணும், அதற்கான எனக்கு வாழ்த்துக்கள் அப்படின்ற அதையும் சொல்லிடுறாரு.
ஓகே,
நேஷனல் ஆந்தம்க்கா வெயிட் பண்றாரு. சோ அந்த ஆளுநர் உரையை மதிக்கணும் அப்படின்றதுக்காக அது தமிழாக்கம் வந்து ஒரே ஒரு நிமிஷம் நான் இந்த ஸ்டேட்மெண்ட்டை முடிச்சிடணும்.
நன்றி.
அது தமிழாக்கம் வந்து ஸ்பீக்கர் வந்து படிக்கிறாங்க, அதை வந்து ரெஸ்பெக்ட் கொடுத்து அந்த ஆளுநர் உரையை படிக்கிற வரைக்கும் அவங்க இருக்காங்க. அப்ப நேஷனல் ஆந்தமுக்காக எந்திரிக்கிறாங்க. அப்ப நேஷனல் ஆந்தம் இல்லாம ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்டாக தகாத வார்த்தைகள், பொலிட்டிக்கலா அன்அக்செப்டபிள் ஸ்டேட்மெண்ட்ஸை ஆளுநர் ரெஸ்பெக்ட் பண்ணக்கூடாத ஸ்டேட்மெண்ட்ஸை அவங்க அங்க பிளேஸ் பண்றாங்க.
சரி சரி,
அப்பதான் ஆளுநர் வந்து அங்க இருந்து எந்திரிச்சு போறாரு. அப்ப வந்து ஆரம்பிச்ச தவறு யார்கிட்ட இருக்கு?
ரைட்
ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டேட்மெண்ட்டா பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ் இல்லாம கொடுத்ததும் அங்க ஆளுநர் உரையில பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்ஸ் ஆட் பண்றதும் தவறுன்னு பார்க்க வேண்டியது.
மெய்யப்பன், ரைட் மெய்யப்பன், நீண்ட நெடிய ஒரு கருத்தை வச்சிருக்கிறீங்க. நான் கேட்டதற்கு நீங்கள் சட்டப்பிரிவு எதையும் சொல்லாவிட்டாலும் இன்னென்ன மாதிரி நீதிமன்ற வழிகாட்டுதல்களில் இந்த ப்ரியட்ரைஸ் இவருக்கு இருக்கு, have a right to explains.
Article one seventy six அவ்வளவுதான். அது article one seventy சிக்ஸ்ல இருக்க ஒரே ஒரு வார்த்தையை தான் பார்க்கணும், causes of it summons.
Ah okay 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 right right right
அதை யாரும் பார்க்க தவறுறாங்க.
நான் நான் பேசுகிறேன். மெய்யப்பன், உங்களுடைய நிறைவு கருத்தை வைங்க சார். மெய்யப்பன் சார்,
நான் இப்போ உங்களோட எக்ஸ் பதிவுல நீங்க இன்னைக்கு நிகழ்ச்சியை பத்தி தீர்வை தேடி அப்படின்னு நீங்க Yean Endra Kelviயோட இதுல போட்டிருக்கீங்க. ஆர்டிகல் ஒன் செவன்டி சிக்ஸையும் அந்த தீர்ப்பையும் நான் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணியிருக்கேன். அதை எல்லாரும் பாருங்க. பார்த்துட்டு அதற்கப்புறமா நீதிமன்றத்தோட பொறுப்பு என்ன அப்படின்னு சொல்லுங்க. எல்லாருமே ஆளுநர் ஏதோ ஒண்ணு தனியா சொல்ல வந்தாரு. இந்த ஆளுநர் கேட்டகாரிக்கலா சொல்லியிருக்காரு. அவரோட பிரஸ் ஸ்டேட்மெண்ட்டும் இன்னைக்கு சொல்லுது. அவர் எதையுமே சொல்ல வரல. அவர் அதுல இருக்க கண்டென்ட்ஸ், அவர் சொல்லக்கூடிய கண்டென்ட்ஸா இல்லையா, அது சட்டப்பூர்வமா அவர் சொல்லக்கூடிய கண்டென்ட்ஸ் கிடையாது. அது ஒண்ணு. ரெண்டாவது, இது சென்ட்ரல் லிஸ்ட், இது கான்ஸ்டிடியூஷன்ல இருக்கு. சிட்டிசன்ஷிப் ஆக்ட், சிட்டிசன்ஷிப் ஆக்டை பத்தி லெஜிஸ்லேச்சர் டிஸ்கஸ் பண்ண முடியுமா முடியாதா? அதுல ஒரு சட்டத்தை நம்ம தமிழ்நாடு அசம்பிளி கொண்டு வர முடியுமா முடியாதா? அதை வந்து ஆன்சர் பண்ணுவோம்.
வரேன் லாஸ்ட்ல வரேன்.
சென்ட்ரல் லிஸ்ட்ல இருக்கு, ஸ்டேட் லிஸ்ட்லயும் கிடையாது, கன்கரண்ட் லிஸ்ட்லயும் கிடையாது. அந்த மாதிரி ஒரு இதை நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லும் போது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஃபங்க்ஷனரி நான் கான்ஸ்டிடியூஷனுக்கு அகைன்ஸ்டா இருக்குன்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நான் அதை பிளேஸ் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்றது மட்டும் தான் ரெக்கார்ட். இன்னொன்னு, எல்லாருமே ஆளுநர் உரையை அவர் படிக்கல, அவர் அதை இது பண்ணல அப்படின்னு சொல்றாங்க. ஆளுநர் உரை படிக்கிற வரைக்கும், அது வந்து லெஜிஸ்லேச்சர்ல ரெக்கார்ட் பண்ற வரைக்கும் ஆளுநர் அங்கதான் இருந்தார். அவர் அதுக்கு மறுப்பு கோரவில்லை, அதுல இருக்க கண்டென்ட்ஸ்க்கு மறுப்பு கோரவில்லை. அதை தமிழ்ல படிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நேஷனல் ஆந்தமுக்கு பதிலாக வேறு அரசியல் பேச்சுகள் பயன்படுத்தப்பட்டன. அவரை தப்பான கம்பாரிசன் பண்ணப்பட்டது. அப்பதான் ஆளுநர் அங்கிருந்து வெளிநடப்பு செய்கிறார். அதனால அது கேட்டகாரிக்கலா என்ன டயத்துல என்ன இதுல நடந்தது. ஆளுநர் அப்படி அந்த உரையை வந்து அக்செப்ட் பண்ணல அப்படின்னா உரையை படிக்கிறதுக்கு முன்னாடியே அங்கிருந்து போயிருக்கணும். உரையை ஏற்கல அப்படின்னு உரையை படிக்கும் போது கிளம்பி போயிருக்கணும். ஆளுநர் அதை செய்யவில்லை. அதனால அதுல நடந்த டைம் குரோனாலஜி ஆஃப் ஈவெண்ட்ஸ் நம்ம என்னன்னு பார்க்கணும்.
ஆளுநர் செய்தது சரியாக தான் செய்திருக்கிறார். உரையை அவர் வந்து அங்க படிக்கிறதுல தடங்கள் ஏற்படுத்தவில்லை. அவர் வந்து அந்த ஸ்டேட்மெண்ட்ஸை நான் அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, நான் ஒரு கான்ஸ்டிடியூஷன் ஃபங்க்ஷனரி, நான் பண்ண முடியாது, அதனால நான் பண்ணல. ஆனா அந்த அசம்பிளிக்கு நான் பெஸ்ட், மக்களுக்கு என்ன தேவையோ அதை இந்த அசம்பிளி பண்ணுன்ற நம்பிக்கையோட இருக்கேன், உங்களுக்கு பெஸ்ட் விஷயம் சொல்லிதான் அவர் முடிச்சிருக்காரு அப்படின்றத நம்ம பார்க்க வேண்டிய தேவை இருக்கு.
சரி.